மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். பள்ளி கல்வித்துறையை பொறுத்தவரையிலே TET மற்றும் நியமன தேர்விலே தேர்ச்சி பெற்று அரசு பணிக்காக காத்திருப்போருக்கு மீண்டும் அஹ், நியமன தேர்வுகளை அஹ், முன்னிறுத்தாமல், நிபந்தனையாக்காமல் படிப்படியாக வேணும் அவர்களை பணி நியமனம் செய்ய வேண்டும் என்று பணிவோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அரசுக்கு மிக கூடுதலாக வருவாய் ஈட்டித் தரக்கூடிய துறைகளில் ஒன்று டாஸ்மார்க். கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அந்த டாஸ்மார்க் பணியாளர்கள் பாதுகாப்பற்ற பணிச்சூழலிலே வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் பணி நிரந்தரம் கோரி நம்பிக்கையோடு கேட்கிறார்கள். ஆகவே அவர்களது கோரிக்கையும் அரசு கனிவோடு நிறைவேற்றித் தர வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அரசு கல்லூரிகளில் கௌரவ விரிவுரையாளர்களாக பணியாற்றும் பேராசிரியர்கள் யூஜிசி மற்றும் உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலின் அடிப்படையிலே பிற மாநிலங்களில் வழங்கப்படுவதைப் போல குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் தொகுப்பூதியமாக வழங்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை சம வேலைக்கு சம ஊதியம் என்கிற அடிப்படைகளை வைத்திருக்கிறார்கள். அதையும் கனிவோடு பரிசீலிக்க வேண்டும். நீங்கள் அறிவீர்கள், திருநெல்வேலியிலே மாஞ்சோலையிலே இருக்கிற தொழிலாளர்கள் இடம்பெயர்ந்து